Welcome to School of I A S Academy. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நமக்கு மொத்தம் இருபத்தி மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது இருபத்தி மூணாவது பாடம் காட்சி தொடர்பு, பேஜ் நம்பர் முந்நூற்றி இருபத்தி ஒம்பது. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் த்ரீ, சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஸ்க்ராட்ச் என்றால் என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் மேலே அறிமுகம் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பரால அசைவூட்டல்களையும் கேலி சித்திரங்களையும் விளையாட்டுகளையும் எளிதில் உருவாக்க பயன்படும் ஒரு மென்பொருளே ஸ்க்ராட்ச். இது ஒரு காட்சி நிரல் மொழி. இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், திருத்தி குறித்தும் அதன் பகுதிகள் குறித்தும் எழுதுக. பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் ஸ்க்ராட்ச் சூழல் திருத்தி அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து கீழே ஸ்கிரிப்ட் எடிட்டர் அல்லது காஸ்டியூம் எடிட்டர் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரா முடிகிற வரைக்கும் நிரல்களையும் இன்ஸ்பிரைட் படங்களையும் இச்சாரளத்தில் நாம் மாற்ற முடியும். அது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், மேடை என்றால் என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் ஸ்டேஜ் மேடை அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், ஸ்ப்ரைட் என்றால் என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் ஸ்ப்ரைட் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.